எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பவர் பார்க்க போகிறோம். இந்த சோடசக்கலை நேரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சித்தர்களின் சூட்சும நேரம். இது வந்து ரெண்டு மணி நேரத்தில் ஒரு அஞ்சு செகண்ட் தான் இருக்கும். நீங்கள் அந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டோ, இல்லை ஒரு மெடிடேஷனோ, இல்லை பூஜையோ பண்ணலாம். வேலைக்கு போகிறவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களோட குறிக்கோளை ஒன்றே ஒன்று தான், ஏதோ ஒரு குறிக்கோள், உங்களுக்கு வேலையாக வேணுமா, இல்லை திருமணம் வேணுமா, இல்லை குழந்தை பாக்கியம் வேணும், ஏதோ ஒன்றே ஒன்று வந்து மனசில் நினச்சிக்கிட்டே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களோ இல்லையோ, மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருந்தால் போதும். அந்த நேரத்தில் வேறு எந்த எண்ணங்களும் த கெட் நெகட்டிவாக எதையும் எண்ணாமல் வந்து நல்ல எண்ணங்களை, பாசிட்டிவ் எண்ணங்களை நம்ம வந்து நெ அந்த நேரம் வச்சோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு நடக்கும். இதை வந்து என்னைக்கு வருதுன்னா, நாளைக்கு வந்து வியாழக்கிழமை இரவு, அதாவது எப்படின்னா அடுத்த நாள் பிரம்
இரவு பன்னெண்டு நாற்பத்தெட்டு டு ரெண்டு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதாவது பிரம்ம முகூர்த்தத்தை தொடுற நேரம் வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் உங்களோட மெடிடேஷனை, உங்களோட கோரிக்கையை சொன்னால் கண்டிப்பாக நிறைவேறும்.
தூங்க கூட போயிடலாம். இதை டயத்தை செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.